தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் பதினொன்று. அக்னி காரியம். யாகம் வேள்வி செய்வதன் முக்கியத்துவம். பாடல் இருநூற்று பதினேழு. போதி ரெண்டு ஓதி புரிந்தருள் செய்திட்டு மாதி ரெண்டாகி மகிழ்ந்து உடனே நிற்கும் தாதி ரெண்டாகிய தன்னம் பறவைகள் வேதி ரெண்டாகியே வெறிக்கின்றவாறே. விளக்கம்: காலை மாலை இரு வேளையிலும் வேத முறைப்படி மந்திரங்கள் ஓதி அந்தணர்கள் ஹோமம் செய்து வந்தால் அந்த ஹோமத்தில் இருக்கும் இறை சக்தியானது ஹோமத்தினால் மகிழ்ந்து உயிர்களுக்கு அருள் வழங்கிவிட்டு உயிர்களின் கூடவே காத்து கொண்டு துணையாக நிற்கும். அப்படி செய்யாமல் இருந்தால் ஆண் பெண் இருவரால் உருவாகும் உயிர் காட்டுப் பறவைகள் போல தமது இஷ்டத்திற்கு அலைந்து திரிந்து மனதில் நிம்மதி இல்லாமலும் செல்வம் இல்லாமலும் துன்பப்பட்டு கொண்டு ஆசைகளிலேயே மயங்கிக் கிடக்கும். திருச்சிற்றம்பலம்.